விஜயகாந்த் சாருக்கு எப்படி கேப்டனுங்கிற பெயர் வந்துச்சுன்னு தெரியுமா? அதுக்கு முன்னாடி அவருக்கு வேற ஒரு மாஸ் பட்டம் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியான கூலிக்காரன் படத்துக்கு அப்புறம்தான் அவருக்கு புரட்சி கலைஞருங்கிற பட்டம் கிடைச்சது. இந்த பட்டத்தை கொடுத்தது அவரோட ஆருயிர் நண்பரும் தயாரிப்பாளருமான Ibrahim Rowther தான். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஒன்றில அவரோட நூறாவது படமான Captain Prabhakaran பிரம்மாண்ட ஹிட்டாச்சு. அந்த படத்தோட வெற்றி விழாவப்போ அதே Ibrahim Rowther தான் இனி இவரு நம்ம கேப்டன்னு மேடையில அறிவிச்சாரு. அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த பெயர் இன்னைக்கு வரைக்கும் தமிழக மக்களோட மனசுல நீங்காம இருக்கு. விஜயகாந்தோட இந்த ரெண்டு பட்டத்துல உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்? கமெண்ட்ல சொல்லுங்க.